உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். அதாவது இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறது இந்த லெகமெண்ட் டேர் என்னும் ஜவ்வு கிழிந்தால் கிழிதல், அந்த காயத்திற்கு என்ன நாட்டுப்புற வீட்டு வைத்தியம் என்பது தாங்க. அதாவதுங்க, இந்த ஜவ்வு கிழிந்தால் அதை ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு கொண்டு சென்று விடும். ஆனால் அதிலிருந்து இயற்கையான வழியில் நம்ம வைத்தியம் வீட்டு வைத்தியம் செஞ்சுக்கலாங்க. எனக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுங்க. முட்டி சமீபத்தில் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சின்ன சின்ன பாதிப்பில் முட்டியில் ரெண்டு இடத்துல வந்து ஜவ்வு கிழிஞ்சதுங்க. மருத்துவர் அன்னைக்கு பார்க்கும்போது இது ஆப்ரேஷன் தான் செய்யணும்னு மருத்துவர் தீர்வாக சொல்லிட்டாருங்க. ஆனால் நான் ஆயுர்வேதிக்கில் பஞ்சகர்மா கோர்ஸ் படிச்சிருக்கிறதுனால எனக்கு நாட்டுப்புற வைத்தியத்தில் அதிக ஈடுபாடுங்க. அதுபடி நான் நாட்டுப்புற வைத்தியத்தில் எப்படி இந்த லெகமெண்ட் டேர் ஜவ்வு கிழிஞ்சி இருக்கிறத குணப்படுத்திக்கிறதுன்னு முயற்சித்தேங்க. அதுக்கு எனக்கு ஒரு வழி கிடச்சிதுங்க. இந்த கொழு கொழுன்னு இருக்கிற உணவுப் பொருட்களை சாப்பிட்டுன்னு வரணுங்க. அதாவது கொழு கொழுன்னு இருக்கக்கூடிய இந்த ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டுக்கால் கறி, உளுத்த போண்டா, உளுத்த வடை, அடுத்து முட்டை, நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தாலும் சரி, அது வெள்ளைக்கோழி முட்டையாக இருந்தாலும் சரி, ஆஃப் பாயிலாக சாப்பிட்டுக்குன்னு வரணுங்க. அதுவும் கூட நான் முன்பு ஒரு வீடியோலாம் சொல்லியிருக்கிறேங்க, சோத்து கத்தாயை சாப்பிடணுங்க. இப்படி நான் சாப்பிட்டுக்கினே வந்தேங்க. அந்த முட்டிக்கு போடக்கூடிய அந்த நீ பெல்ட்டு அதையும் போட்டுக்கின்னு நடந்துங்க, நடக்க முடிஞ்சதுங்க. அது அப்படியே முன்னேற்றம் அடைஞ்சு ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் க்யூர் ஆகிடுச்சுங்க. அதனை அடுத்து நண்பர்கள் மூலம் தெரிய வந்ததுங்க. சித்தா மெடிசன் அதோட சேர்ந்து சாப்பிட்டேங்க. சித்தா மெடிசன் சாப்பிட்ட பிறகு ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த லெகமெண்ட் டேர் என்னும் ஜவ்வு முட்டியில் ரெண்டு இடம் கிழிஞ்சி இருந்தது. அறுவை சிகிச்சை இல்லாமலே குணமடைஞ்சிட்டாங்க. இந்த நல்ல செய்தியை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுல மிகவும் மன மகிழ்ச்சி அடையிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்தால் இந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியன் ரமேஷ்.